அப்படிதான் இழுக்கணும், இல்லைன்னா இது சிக்காகும்.
எனக்கு தெரியல இது எப்படின்ட்டு.
அந்த ஆள் அப்படிதான் பண்ணுவானா? லியோ மட்டும் இல்லை, ஒன்றும் இல்லைப்பா, பயப்படாத. கட்டிங் ப்ராசஸ் போயிட்டுருக்கு. லியோ ஹேர் கட் வந்து பயங்கரமாக போயிட்டு சொர்க்கத்துக்கு போயிட்டுருக்கான் லியோ. இப்போ ஹேர் கட் நடந்து கொண்டே இருக்கிறது. இதுக்கு பேர் தான் படுக்க போட்டு வெட்டுறது. Hi guys, welcome back to our channel.
Hi guys, welcome back to our channel. நாங்கள் தான் உங்க மதன் திவ்யா.
நாங்கள் தான் உங்கள் மதன் திவ்யா. ஸோ இன்றைக்கி வந்து என்ன பிளாக் பார்க்க போகிறீங்கன்னா, ரொம்ப நாளாச்சு இது லியோக்கு வந்து ஹேர் கட் பண்ணி.
நீ ஓடுனா மட்டும் நீ விட்டுருவானா?
ஸோ எதனால் இந்த ஹேர் கட்னாக்க, நாங்கள் நிறையா நிறையா ஏற்கனவே ஹேர் கட் பண்ணி விட்றவங்களுக்கு கால் பண்ணோம். எல்லாருமே பிஸி சர்க்கிளில் இருக்காங்க. ஸோ இன்றைக்கி நாங்களே களத்தில் இறங்கிட்டோம்.
அதுவும் இல்லாமல்
லியோ கொஞ்சம் ரேஷஸ் அதிகமாக இருக்குது. ஸோ வந்து டாக்டர் என்ன பண்ணாங்க, ஏற்கனவே இருந்து கொஞ்சம் ஹேர் கட் பண்ணி கொஞ்சம் நல்லா இருந்தான். இப்போ ஊருக்கு போயிட்டு ட்ராவல் அது இதுன்னு சொல்லிட்டு இன்னும் திரும்ப ரேஷஸ் வந்துருச்சு. அதனால் ட்ரிம் பண்ணிட்டு ஆயில் போட்டு குளிப்பாட்டி சொல்லியிருக்காங்க. அதனால தான் இந்த வேலையை நாங்கள் பார்க்குறோம். ஸோ வந்து இப்போது பிஃபோர் ஆஃப்டர் லியோட மகிமை, சாரி
லியோட நிலைமை எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன் அப்படின்ற ஒரு இது வேற மாதிரி.
நிலைமை எப்படி இருக்குது அப்படின்றத நீங்கள் பார்க்க போகிறீங்க இந்த vlog ஃபுல்லாக. ஸோ புதுசாக நம்ம சேனல் பார்க்கலாம், சேனலை
சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நாங்க போற ஒரு ஒரு வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனா வரும்.
அப்போ தான் அப்புறம் உங்களோட நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே, வாங்க இப்போ பார்க்கல போகலாம்.
போகலாம்.
பரிதாபத்திற்குரிய நிலைமை. பிஃபோர் லியோ, பிஃபோர் லியோ இதுதான் லியோ.
லியோ ஏங்க வா.
பிஃபோர் லியோ,
அடேடே தங்காடே, அவனுக்கு தெரிஞ்சிச்சு இவ நம்ம ஏதோ பண்ண போறா, அதான் என்கிட்ட வரமாட்டான்.
பிஃபோர் லியோ இப்படி தான் இருக்கான். அடுத்து ஆஃப்டர் நீங்கள் பார்ப்பீங்க.
ஆஃப்டர்லயும் எப்படி இருக்கும்னு தெரியல உங்களுக்கு.
எங்களுக்கே தெரில, லியோ வச்சு தான் டெஸ்ட் எடுக்க போகிறோம்.
இங்க வா, இந்தா.
கட்டிங்
One side cutting off cutting.
என்னாச்சு? ஐயோ,
அவன் இதை பார்த்து பயப்படுறான்.
என்ன சாமி? சரி,
எப்படி நிப்பான் பாருங்க இனிமேல்.
இதில் ஒன்றில் போட்டுரு.
லியோ ஃபர்ஸ்ட் இப்படி சீக்கணும்னு இங்க வாடா. அடி பிடிச்சி இப்போ ஓடிடுவான்.
எப்படி ஓடாம இருப்பது? மேலே தூக்கி உட்கார வச்சிட மாட்டானே. இப்போ ஃபுல்லாக சீவி சிக்கு எடுத்துட்டு
ஏய், களத்தில் இறங்குடி, களத்தில் சந்திப்போம், களத்தில் சந்திப்போம்.
எங்கே சந்திக்கணும், எந்த களத்தில் சந்திக்கணும்?
இங்க பாரு, களத்தில் இனிமேதான் உனக்கு இருக்கு.
நான் கபடி ஆடிக்கிட்டு இருக்கேன்.
இருடி, உன் பையன் உனக்கு சப்போர்ட் பண்றான், சப்போர்ட் பண்றானா இல்ல இப்ப பாப்ப உனக்கு சப்போர்ட் பண்றானா இல்ல எப்படி பாப்பமா?
இப்போ அவன் எப்படி எனக்கு சப்போர்ட் பண்றான் நீ பார்க்க தானே போற, பார்ப்போம் பாருடி.
பாத்துருவோம்.
இப்ப பாக்குறீங்களா அவன் எப்படி சப்போர்ட் பண்ணுவான்னு?
ஓடி வந்துரு, ஓடி வந்துரு லியோ.
இந்தா லியோ, இந்தா
இன்னைக்கு ஃபுல்லா அப்பாவுக்கு தான் சப்போர்ட் இல்லையோ. அப்பா என்னைய காப்பாத்துறா ப்ளீஸ் டே நைனா,
இந்தா,
காப்பாத்துற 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 காப்பாத்துறாரே, என்னடா என்ன வச்சு விளையாண்டுக்கிட்டு இருக்கீங்க?
டே நைனா.
பயப்படாதீங்க, ஒன்றும் ஆகாது. குத்தும் இப்படி லைட்டாக அப்படி குத்தும், ஒண்ணுமே இல்லை.
அவ்வளோதானா?
சரி வச்சு, சரி வா.
ஒண்ணுமே ஆகாது.
ஏய் அப்படியே பண்ணி விட்றாங்க. நீ இழு இழு இழு, குண்டிக்கிட்டே இழு, குண்டி பக்கத்தில் இழு. பொசுனே மாறிடுச்சு.
வரவே மாட்டேங்குதே. மேலாப்புல இழுத்தா வர மாட்டேங்குதே.
வருதுடா.
கீழாப்புல தான்டா இருக்கணும். அதனால இப்படிதான் பண்ணுவான்.
ஆ அப்படிதான் இழுக்கணும், இல்லைன்னா இதை சிக்காகும்.
ம்.
எனக்கு தெரியல இது எப்படின்ட்டு. வரவே மாட்டேங்குது.
அந்த ஆள் அப்படிதான் பண்ணுவானா? லியோ மட்டும் நல்லா
ஏய் கடிப்பா கடிப்பான்.
அதுக்கு தான் நான் வரலன்னு.
எங்க இஸ் அவர் அருண்?
வரவும்.
இது வந்து தவறான செயல் அருண். லியோ கோஆப்ரேட் பண்ண அம்மாவுக்கு.
லியோ
ஏ வா.
அருண் குச்சி எடுத்துருவாடா, குச்சி எடுத்துருவா. அருண் ஏதாவது குச்சி எடுத்து கொடுத்துட்டு போ. ஒன்றும் இல்லைப்பா, பயப்படாத. மத்துக்கட்டை தூக்கிட்டு வரியா? அறிவு இருக்கா உனக்கு? இங்க வா, இந்த பாரு இங்க இருக்கு. இங்க வா, இங்க வா. அந்த டியூப் சொறி இருக்கு பாரு, தட்டிட்டுடா.
அவன் பெரியாகுவான்.
ஏ பாய்.
வருதா வரலையா? லியோ ஹேர் கட் வந்து பயங்கரமா போயிட்டு இருக்கு. லியோ அம்மாவே உனக்கு ஹேர் கட் பண்ணிட்டு இருக்கா, பாத்துக்க. என்ன பெப்பர் can உட்காந்துருக்கியே, என்னடா இது போஸு? என்ன போஸ் இது? எல்லா ப்ராப்பர்ட்டிஸும் ரெடியாக இருந்து வச்சு பண்ணிட்டு இருக்கேன்.
அந்த சீப் எடுங்க. Pink colour, pink colour.
இதுவா Cutting process போயிட்டு இருக்கு லியோவுக்கு. லியோ ஃபேஸை வந்து ஒரு வழியாக கட் பண்ணியாச்சு. பயங்கரமாக நிஜமாவே அம்மா பையனாக இருப்பானாட்டு இருக்கு. பயங்கரமாக கோஆப்ரேட் பண்ணிட்டு இருக்கான். நான் இதை எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. Just looking like a wow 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 wow.
இரு
பயங்கரம் பயங்கரம் பயங்கரம். ஜிஜிங் ஜாங் ஜிஜிங் ஜாங் ஜிஜிங் ஜாங்.
கஷ்டப்பட்டு வேற இருக்கா லியா? லியோ
இதுக்கு பேர் தான் படுக்க போட்டு வெட்டுறது. டாமி மூஞ்சி தொங்கிருச்சு, தூங்குது பாரு பயப்புள்ள. சுகமா இருக்க மாட்டுக்கு வெட்டுறது. தூங்குறான் பாருடா.
கையை வச்சுல வெட்டுறாங்க அதனால.
ஆ சொர்க்கத்துக்கு போயிட்டு இருக்கான் லியோ. இப்ப தொங்குது பாரு தலை, தலை தொங்கிருச்சு. ஒன்றரை கண்ணா, ஒன்றரை கண்ணா இங்க பாக்குது. ஹேர் கட் நடந்து கொண்டே இருக்கிறது. ஏலியோ வெளிச்சம் இருக்கிறப்ப ஆரம்பிச்சு இருட்டில் தான் முடிப்போனாட்டிருக்கு. இனிமே எப்போ இவ குளிச்சு
அருணே, உன்னை தூக்கி பிடிக்கணும். நீ போய் முன்னாடி
ஓரளவு ரெடி பண்ணியாச்சு.
இவ்வளோ நேரம் நின்று எப்படியா?
இப்படி திருப்பு, முன்னாடி திருப்பு. ஆ அப்படி திருப்பு.
லியோக்கு கட்டிங் போயிட்டே இருக்கு இன்னும் லென்த்தாக. அவனை அங்கே வேடிக்கை பார்க்க வச்சுட்டு லியோ வந்து லியோ வேடிக்கை பார்க்கணும்.
மட்டும்
வேடிக்கை பாரு லியோ, சுற்றி பாரு, அங்கே பெண்கள் யாராவது இருக்காங்களான்னு பாருங்க, அந்த பக்கம் பாரு. கட்டிங் டிசைன் டிசைனாக போயிட்டு இருக்குப்பா. இந்த இடமெல்லாம் முடி. வெட்டி கொண்டே இருக்கின்றார்கள்.
எதுக்கு போய் ஆடிக்கிட்டு இருக்க இப்ப நீ?
ஃபைனலி ஹேர் கட் வந்து ஓரளவு முடிச்சிட்டோம். ரொம்ப இருட்டாயிடுச்சு.
நீயே ஒரு ஆளை பார்த்தியா?
ஓரளவு இப்போதான் ஓகே.
கிளியர் வால் இப்படி நிற்கணும்.
இதான் ஃபைனல் டச் அதுவியா?
அவ்வளோதான், இதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாது. எனக்கு டென்ஷன் தான் வரும். இதுக்கு மேலே நான் இங்கே உட்காந்தேன் எனக்கு தலையை வலிக்குது எனக்கு.
ஸோ ஃபைனல் டச் முடிஞ்சிருச்சு. இன்னும் நெயில் கட்டுரு இதெல்லாமே இருக்குது. நாளைக்கு தான் அதை கட் பண்ணணும். ஏன்னா அவன் டயர்டாயிட்டான். மொத்தமாக ஒரே நாளில் போட்டு அவனை செய்யாமல் இதோடு இன்னைக்கு முடிச்சுட்டு குளிப்பாட்டிட்டு நாளைக்கு ஆயில் தடவி நகத்தெல்லாம் கட் பண்ணி இன்னொரு வாட்டி குளிப்பாட்டிடணும்.
அடாதலியோ அடகாடகாடகானு. ஐயோ, குஞ்சு கட் பண்ணுறான்.
ஸோ ஃபைனலாக இன்றைக்கியும் கொஞ்சம் பட்டி டிங்கரிங் பார்த்தோம். ஏன்னா நேற்று கொஞ்சம் ரொம்பவே அன்டைம் ஆயிடுச்சு, நைட் ஆயிடுச்சு, லியோவோட அவுட்லுக் தெரியலை. ஸோ அதனால் கொஞ்சம் கொஞ்சம் மிஸ்டேக் இருந்ததெல்லாம் இப்போ சரி பண்ணி இதுதான் ஃபைனல் லுக், லியோவோட லுக். இப்போ லியோ வந்து குளிப்பாட்டணும், அது மட்டும்தான் பேலன்ஸ். குளிச்சுட்டு உங்கள் லியோவை பாருங்கள். நான் லியோ குளிச்சுட்டு உன்னோட லுக்கை காட்டலாமா? ஓகே, இங்கே பாரு. சீன் போடுறான், சீன் போடுறான், நான் கேமரா வச்சுக்கிட்டு இருக்கேன்னு காப்பாற்ற சொல்கிறான். அதானே என்னதுவியா? சரி, லியோ குளிச்சுட்டு ஃபைனல் லுக் காட்டிடலாம். நான் அடிக்காதடா, நான் அடிக்காதடா. ஃபைனலாக வந்து பிளாகோட எண்டுக்கு வந்துட்டீங்க. லியோவோட அவுட்லுக் இதுதான். லியோ வந்து பாத்தெல்லாம் பண்ணி ஃப்ரெஷ் ஆகிட்டான்.
ஃப்ரெஷ்ஷாக ஹேர் கட் பண்ணி பாத்தெல்லாம் பண்ணியாச்சு.
ஸோ வந்து இதோட செகண்ட் டைம் நாங்கள் ஹோம்லேயே வந்து லியோ வந்து ஹேர் கட் பண்ணுறது. ஃபஸ்ட் டைம் பண்ணும்போது ரொம்ப மோசமாக பண்ணியிருந்தோம். இந்த வாட்டி ரொம்ப க்யூட்டாக அழகாக திவ்யா வந்து பண்ணியிருந்தா. ஸோ வந்து இந்த vlog வந்து கண்டிப்பாக லேட்டாக தான் போஸ்ட் பண்ண போகணும்னு நினைக்கிறேன். ஸோ வந்து ஓகே, இந்த vlog வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இதே மாதிரி நெக்ஸ்ட் vlogல
ஏன் எப்படி இருக்கான்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நான் தான் ஹேர் கட் பண்ணேன்.
ஆமாம், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வந்து லியோ வந்து வெளியில் கூப்பிட்டு போனால் அப்போ ரொம்ப பயப்படுறான், ரொம்ப ஷையாக வரான். அப்போ அது மட்டும் இல்லாமல் பொண்ணுங்க பின்னாடியே போயிடுறான். திரும்ப கூட்டு வரது ரொம்ப ரிக்வயர் பண்ணி கூட்டு வரது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி சம் இஷ்யூஸ் நிறையா இருக்குது.
அசிங்கப்படுத்துறான் பாவனா.
நிறைய இஷ்யூஸ் இருக்கிறதுனால தான் ஹோம்லேயே இவனை வச்சு வெட்டிக்கிட்டு இருக்கோம் ஹேர் கட்லாம்.
இல்லையா, அசிங்கப்படுத்துறான்.
ஸோ ஓகே காய்ஸ், இந்த vlog வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நாங்கள் நம்புறோம். இதே மாதிரி நெக்ஸ்ட் vlogல உங்க எல்லாரையும் மீட் பண்ணுறோம். உங்களுக்கு பாபாய் சொல்லிட்டு போகிறது நாங்கள் உங்கள் Madan, Divya and Hair cut எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணிருங்க.
Madan, Divya and Leo. சொல்லுங்க,
ஓகே, பை பாய் பாய் சொல்லியோ.
பாய் பாய் சொல்லி, பாய் சொல்லு, பாய் சொல்லு.
பாய் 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 பாய்.